ஹலோ,
ஹலோ, வணக்கம்.
வாழ்க வளமுடன். வணக்கம் சொல்லுங்க. விழிப்புணர்வு வணக்கம் சொல்லுங்க.
உங்கள் நிகழ்ச்சி அடிக்கடி பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஓகே.
சொல்லுங்கம்மா.
சார் ரொம்ப யூஸ்ஃபுல்லான தகவல்லாம் சொல்கிறாங்க.
ம்.
எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையில கடன்ல மாட்டிக்கிறோங்க. கடன் இல்லாத வாழ்வு வாழணும்.
சரிம்மா, பண்ணிடலாம். கடன் இல்லாமல் வாழ்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்கிறேன், பார்த்துடலாம்.
Okay ma'am.
ஏதாவது ஒரு பிரச்சனை எப்படியாவது கடன் வந்துடுது, என்ன செய்யலாம்னு எனக்கு ஒரு ஐடியா சொல்லுங்க.
சரி சரி சரிம்மா
சரி, ஓகே சார் சொல்றாங்க. உங்க பேரு ஊர் சொல்லுங்க.
என் பேர் மீனாட்சிங்க, திருப்பூர்ல இருந்து பேசுகிறோங்க.
சரிம்மா.
ஓகே மேம், இப்போ உங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்றாங்க, டிவியில் பாருங்க.
ஆ
Thank you.
Ah okay.
Thank you.
Okay, என்ன பண்ணாலும் கடன் பிரச்சனை இருக்குது. இந்த கேள்வி நிறைய தடவை நம்ம சொல்லியிருக்கோம், பட் இருந்தாலும் தவிர்க்க முடியாம.
இல்லை இல்லை, அது நிறைய பேருக்கு வெவ்வேறு சூழ்நிலையில் பிரச்சனைகள் இருக்கும்.
ம்.
ஆக்சுவலாக கடன்கிறது காரணம் வந்து இன்றைய சூழ்நிலையில் வந்து நம்ம அனுபவிக்கிற அதுக்கான பொருள்களுடைய வாய்ப்புகள் அதிகமாகிட்டு வருது, நமக்கு தேவைகள் அதிகமாகிட்டே வருது.
ம்.
ஆனால் வரவில் வந்து அந்த அளவுக்கு வரவு இல்லாமல் இருக்குது. அதுதான் ஒரு மெயினான காரணம். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா பொதுவாக கடன் வராமல் இருக்கணும்னா நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்கிற மாதிரி ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி இந்த பொருளை வந்து இன்றைக்கி வாங்கக்கூடாது, நாளைக்கு வாங்கணும்.
ம். யோசிக்கணும்.
நீங்கள் எந்த ஒரு பொருளை வாங்கணும்னு முடிவெடுத்தீங்கனால அந்த பொருளை நாளைக்கு வாங்கணும்னு நினச்சி பாருங்கள்.
ம்.
70% பொருட்கள் நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
சரி. ம்.
இதை நான் மலேசியாவில் சொல்லும்போது அவங்க எல்லாருமே ஆமாம், எங்கள் வீட்டிலே பீரோவில் இருக்கிற சாரீஸ்லேயே 70% சாரீஸ் பிரயோஜனம் இல்லாமல் தான் இருக்குது, அதை ஆசையில் வாங்கிடுறேன், அது சும்மாவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க ஆக்சுவலாக.
ம்.
ஏன்னா இதெல்லாம் அனுபவபூர்வமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா புரிய ஆரம்பிக்கும். அதனால் எந்த பொருள் வாங்கணும்னாலும் உடனே வாங்காதீங்க, ஒரு நாள் தள்ளி வாங்குங்க.
ம்.
அது மாதிரி ஒவ்வொரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நேரமாக தள்ளி போட்டு எடுங்க. அது ஏன்னா இது வந்து நம்முடைய அவசரமாக நமக்குள்ளே வந்து கிரகங்கள் தலையிட்டு நம்மளை வந்து அது மேல ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்திடும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா.
தள்ளி போடணும். ஆ. ம்.
அதுதான் கர்ம வினை அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ.
அதனால் அந்த கர்ம வினைகளை சிக்கிக்கிறாமல் இருக்கணும்னா எதையாக இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி போடுறது. அதுக்காக தள்ளி தள்ளியே போட்டுக்கிட்டு இருக்கிறதில்ல, கொஞ்சம் முடிவெடுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் தள்ளி போடுறது.
கொஞ்ச நேரம் யோசிச்சு. ஆ.
ஏன்னா நம்முடைய இடது பக்கத்தில் மூச்சு ஓடிக்கிட்டு இருக்கும்போது எதையாக இருந்தாலும் வாங்கணுங்கிற உணர்வு இருக்கும், ஈஸியாக ஏமாறுற தன்மை இருக்கும். இதே இது வலது பக்கத்தில் மூச்சு ஓடுற தன்மை வந்து 1.5 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே வரும்.
ம்.
இந்த 1.5 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக இப்போ வாங்கணும்னு தோணுதும் 1.5 மணி நேரம் கழித்து இது நமக்கு தேவையில்லைங்கிறது தெரிய ஆரம்பிக்கும் ஆக்சுவலாக.
ம். அது வேண்டாம். ம்.
ஏன்னா இதெல்லாம் இறை நுட்பங்கள், இதெல்லாம் நமக்கு முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க.
ம்.
ஆனால் அதை எடுத்து சொல்கிறதுக்கு ஆட்கள் இல்லை ஆக்சுவலாக.
ம்.
நம்ம இதில் இல்லாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. இந்த இந்திய சமுதாயம் ஒரு எழுச்சிமிக்க சமுதாயம், இந்திய சமுதாயம் ஒரு அறிவியல் ரீதியான ஒரு சமுதாயம், இந்திய சமுதாயம் ஒரு ஆன்மீக ரீதியான சமுதாயம்.
ம்.
இது மாதிரி ஒரு சமுதாயத்தை நீங்கள் பார்க்கவே முடியாது.
ம். பார்க்கவே முடியாது.
நானும் உலக நாடுகள் முழுக்க போய் பார்த்துட்டேன், எல்லா நாடுகளையும் எந்த நாட்டிலையுமே கிடையவே கிடையாது. ஆனால் அவ்வளவையும் வச்சுக்கிட்ட இன்னமும் ஏன் நமக்கு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு இருக்குது?
இருக்கு. ஆ.
ஏன்னா அந்த இடத்துல விழிப்புணர்வு குறைபாடு தான் காரணம். இப்போ கடன்கிறது வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குதுன்னா அதுக்கு அவங்க வந்து வரவு செலவு எழுதி பார்க்கணும் ஆக்சுவலாக.
ம்.
ஒவ்வொரு மாதமும் எனக்கு என்ன வருது, என்ன செலவாகுது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்புறம் தேவையான செலவா தேவையில்லாத செலவா அப்படிங்கிறத இது பண்ணி பார்க்கணும்.
ம். முடிவு பண்ணும்.
அப்புறம் இதை ரீதியாக கிரக ரீதியாக சில பாதிப்புகள் இருந்தாலும் இருக்கும். அதுக்கு பைரவர் வழிபாடு வந்து அந்த கடனில் இருந்து மீட்கிறதுக்கு உதவியாக இருக்கும்.
ம்.
அதனால் சனிக்கிழமைகளில் பைரவர் வழிபாடு பண்ணி பார்க்கணுங்க. நிச்சயமாக அதுக்கான தீர்வுகளாகவும்.